Hello Anju.
Senior.
ஏய் அஞ்சு, என்னடி மோனி என்னென்னமோ சொல்றா. ப்ராப்ளம்லாம் இல்லைல? எதனாலும் சொல்லு, நான் வந்துடுறேன்.
இல்லை சீனியர், வேணாம்.
இல்ல அஞ்சு, எதனாலும் சொல்லு, நான் கேரளாக்கு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மோகினி சொன்னதெல்லாமே உண்மைதான்.
ஏய் அஞ்சு, விளையாடாதடி நீயும். மோனி தான் விளையாடுறான்னா நீயுமா? நீ அடுத்த மாசம் வந்துருவல்ல, அப்புறம் என்ன?
Sorry Senior, எல்லாத்துக்கும் மூவ் ஆன் ஆகுங்க.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் எண் தற்போது ஸ்விட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.